அந்த தங்கக்காசை இன்னும் வச்சிருக்கியோ பெரியவா? இப்போது சொல்லப்போகிற சம்பவம் நடந்தது 1950களின் இறுதியில் கும்பகோணம் நேட்டிவ் ஸ்கூலில். அப்போது 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த மாணவன் சங்கரன். தற்போது சென்னையில் பிரபல ஆடிட்டராக இருக்கிறார். பள்ளியில் பாடம் படிக்கின்ற காலத்திலேயே ருத்ரம், சமகம், ஸ்ரீ சுக்தம் போன்றவற்றை பாராயணம் செய்யக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு சங்கரனுக்கு அமைந்தது. பொதுவாக பள்ளியில் படித்து வருகிற காலத்தில் படிப்பு அல்லாத விஷயங்களை ஒரு மாணவன் கற்று வருகிறான் என்றால் அதில் அவனுக்கு நாட்டம் அதிகம் இருக்கிறது என்று பொருள். மாணவன் விரும்பாத எந்த ஒரு விஷயத்தையோ கலையையோ அவனிடம் வலிய புகுத்த கூடாது. சிரத்தை இல்லாமல் கற்றுக்கொள்கிற எந்த ஒரு கலையும் மனதில் பதியாது. இதனால் எவருக்கும் லாபம் இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பெற்றோர் சிலர் தங்கள் பிள்ளைகளுக்கு சில கலைகளை வலியவே புகுத்துகிறார்கள். பாவம் பிள்ளைகள். போகட்டும், சங்கரனிடம் வருவோம். வேத சாஸ்திரங்களை கற்க வேண்டும், பிறர் கூற கேட்க வேண்டும் என்கிற ஆவலும் சிரத்தையும் சங்கரனுக்கு அந்த வயதிலேயே இருந்தது. கும்பகோணத்தில் காவிரிக்கரை ஓரமாக அமைந்துள்ள மடத்து தெருவில் சங்கர மடம் ஒன்று உண்டு. ஒரு காலத்தில் இந்த மடம் காஞ்சி பீடத்தின் தலைமை பீடமாக கூட விளங்கியது. மிகவும் சாநித்தியமான மடம். காஞ்சி ஸ்ரீ மடத்தை அலங்கரித்த சில ஆச்சாரியர்கள் இங்கே அதிஷ்டானம் கொண்டிருக்கிறார்கள். வேதம், சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் அப்போது இந்த மடத்தில் பல மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. சாஸ்திரத்தில் தேர்ந்த சில பண்டிதர்களை கொண்டு இந்த வகுப்புகள் தினமும் காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை 2 மணி நேரம் நடந்து வந்தன. சுமார் 30 மாணவர்கள் இதை கற்று வந்தனர். இந்த மாணவர்களுக்குள் ஒரு போட்டியே உண்டு. அதாவது எந்த மாணவர் வேதங்களை அட்சர சுத்தமாக சொல்கிறார் என்று ஒவ்வொரு மாணவருமே நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டுக்கொண்டு படிப்பார்கள். போட்டி சில இடங்களில் ஆரோக்கியத்தை வளர்க்கும், சில இடங்களில் பொறாமையை வளர்க்கும். சாதாரணமாக போட்டியும் பொறாமையும் மாணவர்களிடத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த 30 மாணவர்களுக்கும் பயிற்றுவித்த அந்த ஆசிரியர் ஏனோ எல்லா மாணவர்களையும் ஒரே தராசு தட்டில் வைத்து பாடம் சொல்லி தரவில்லை. சில மாணவர்களுக்கு வேதங்களை கற்பிப்பதில் ஒரு பராபட்சம் காட்டினாராம். பொதுவாக கலைகளை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்கிறது என்றாலே அது இறைவன் அருள்.
கலைமகளின் பரிபூரண அருள் ஒருவரது நாவில் குடிகொண்டால்தான் வேதம் போன்ற பொக்கிஷங்கள் பாராயணம் செய்யும் பேறு கிடைக்கும். சங்கரனுக்கு வேதம் சொல்லித்தந்த ஆசிரியரோ சங்கரன் மற்றும் குறிப்பிட்ட 7-8 மாணவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் தரவில்லை. ஏனைய மாணவர்களுக்கு நன்றாக பயிற்றுவிப்பது தவிர அவர்கள் கேட்கும் சந்தேகங்களை களைவது என்று இருப்பார். சங்கரன் மற்றும் 7-8 மாணவர்களை அவ்வளவாக கண்டுகொள்வதில்லை. இந்த 30 மாணவர்களின் திறமையான சிலரை தேர்ந்தெடுத்து வேதம் ஒப்புவிக்கும் போட்டி ஒன்று கும்பகோணம் மடத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் சிலர் இதற்கென வரவழைக்கப்படும் ஒரு பண்டிதரின் முன் தாங்கள் கற்றதையும் அவர்கள் கேட்பதையும் சரளமாக ஒப்புவிக்க வேண்டும். மிக சிறந்த மாணவர்களை அவர் தேர்ந்தெடுப்பார் என்று கும்பகோணம் சங்கர மடத்தில் உள்ள பண்டிதர்கள் முடிவு செய்தார்கள். இந்த போட்டியில் நீதிபதியாக கலந்து கொண்டவர் உண்மையிலேயே நீதிபதியாக இருந்த தஞ்சை லட்சுமண ஐயர் என்பவர். போட்டி நடத்துவதற்கான நாளாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை குறிக்கப்பட்டது. காலை 11 மணிக்கு 30 மாணவர்களும் ஆஜராகிவிட வேண்டும் என்று அந்த ஆசிரியர் இவர்களுக்கு உத்தரவு போட்டார். காஞ்சி மகா பெரியவாளும் இந்த போட்டியில் வந்து மாணவர்களை தேர்வு செய்ய போவதாக தகவல் வந்தது. போட்டியில் கலந்து கொள்ளும் தகுதி படைத்தவர்கள் என்று 30 பேரில் 12 மாணவர்களை மட்டுமே தேர்வு செய்திருந்தார் அந்த ஆசிரியர். அதாவது போட்டி நடைபெறும் போது 12 மாணவர்கள் மட்டும் முன் வரிசையில் அமர்ந்து நீதிபதி கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். எதை அவர் ஒப்புவிக்க சொல்கிறாரோ அதை ஒப்புவிக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது போல் சிரத்தையாக இதை கற்று வரும் சங்கரனும் மற்றும் அவனுடைய நண்பர்கள் சிலரும் ஆசிரியரின் தேர்வில் பாஸ் ஆகவில்லை. எனவே அந்த ஆசிரியர், நீங்கள் எல்லாம் பின் வரிசையில் உட்கார்ந்து போட்டியை கவனித்து கொண்டிருக்க வேண்டும், வேறு எதுவும் சத்தம் சித்தம் போடக்கூடாது என்று உத்தரவாக சொல்லிவிட்டார். போட்டி நடக்கின்ற நேரத்தில் திடீரென துடுக்கான ஒரு மாணவன் எழுந்து, நான் நன்றாக படித்திருந்தும் என்னை இந்த போட்டிக்கு இந்த ஆசிரியர் தேர்வு செய்யவில்லை என்று உளறிவிடக் கூடாதில்லையா என்றாலும் ஆசிரியருக்கு அந்த பயமும் இருந்தது. திறமை இருந்தும் தங்களை இதில் சேர்த்து கொள்ளவில்லையே என்று சங்கரனும் இன்னும் சில மாணவர்களும் வருத்தப்பட்டார்கள். என்றாலும் எவரையும் குறை சொல்லாமல் தங்கள் ஆசிரியர் குருநாதர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடந்து கொண்டனர்.
போட்டி நடக்கும் நாளான அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. காஞ்சி பெரியவா அன்றைய தினம் அங்கே வந்து போட்டியை மேற்பார்வையிட இருப்பதால் எண்ணற்ற பண்டிதர்களும் இதில் பார்வையாளர்களாக கலந்து கொள்ள வந்திருந்தனர். கும்பகோணம் ஸ்ரீ சங்கரமடமே அன்று விழாக்கோலம் பூண்டிருந்தது. மகா பெரியவா தன் பீடத்தில் அமர்ந்திருந்தார். நீதிபதி தஞ்சை லட்சுமண ஐயர் மற்றும் அவருக்கு துணையாக வேறு இரு பண்டிதர்களும் தத்தமது இருக்கைகளில் நீதிபதிகளாக அமர்ந்திருந்தனர். வேத பாடங்களை ஒப்புவிப்பதற்கும் நீதிபதிகள் கேட்கும் பாராயணங்களை அட்சர சுத்தமாக சொல்வதற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 பேர் முன் வரிசையில் வேஷ்டி துண்டு அணிந்து விபூதி அணிந்து சிவப்பலமாக அமர்ந்திருந்தனர். பகல் 11 மணிக்கு தேர்வு தொடங்கியது. அதற்குள் இந்த மாணவர்களின் ஆசிரியர் எழுந்து, இங்கே படிக்கின்ற 30 பேரில் இன்றைய தேர்வுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 மாணவர்கள் முன் வரிசையில் இதோ அமர்ந்திருக்கின்றனர். இவர்கள் மிக நன்றாக படிப்பவர்கள். இவர்களிடம் கனம் நீதிபதி அவர்கள் தங்கள் தேர்வை துவங்கலாம் என்று சொல்லிவிட்டு அமர்ந்தார். நீதிபதி லட்சுமணன் ஐயர் மகா பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு தேர்வை துவக்கினார். சிவரூபமாக அங்கே அமர்ந்திருந்த மகா பெரியவா எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்தார். முதல் வரிசையில் அமர்ந்திருந்த 12 மாணவர்கள் மேல் அவர் பார்வை பதிந்தது. அதே நேரம் பின் வரிசையில் சற்று தள்ளி தேர்வுக்கு தயாராகாத 7-8 மாணவர்கள் மீது அவரது பார்வை பதிந்தது. அதில் சங்கரனும் ஒருவன். நீதிபதி லட்சுமண ஐயர் போட்டியை துவங்கினார். முதல் வரிசையில் அமர்ந்திருக்கின்ற 12 பேரில் ஒரு மாணவனை பார்த்து எழுந்திருக்கச் சொன்னார். ஏதோ ஒரு பாராயண ஸ்லோகத்தின் பெயர் சொல்லி அதை ஒப்புவிக்கச் சொன்னார். கடகடவென்று சொன்னான். ஆனாலும் அதில் சுரத்தும் ஒரு பாவமும் இல்லை என்பதாக பெரியவா அபிப்பிராயப்பட்டார். 12 மாணவர்களில் அடுத்த இன்னொருவனிடமும் வேறு ஒரு பாராயண ஸ்லோகத்தை சொல்லச் சொன்னார் லட்சுமண ஐயர். அவனிடமும் இதே நிலைமைதான். போட்டியில் கலந்து கொள்வதற்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களின் நிலையே இப்படியா? அப்படியென்றால் பின்னால் அமர்ந்திருக்கின்ற மாணவர்கள் எந்த அளவுக்கு கற்று தேர்ந்திருப்பார்கள் என்கிற ஐயம் அங்குள்ள பலருக்கும் வந்தது. அப்போது பெரியவாளின் பார்வை பின்னால் அமர்ந்திருந்த, அதாவது இந்த போட்டிக்கு தேர்வாகாத மாணவர்கள் மேல் விழுந்தது. அவர்கள் அனைவரையும் ஜாடை காட்டி இவர்களுடன் சேர்ந்து உட்காருமாறு சொன்னார் மகா பெரியவா. பெரியவா ஏன் இப்படி செய்தார் என்று நீதிபதிகள் உள்ளிட்ட அங்கிருந்த பலரும் குழம்பினர். இந்த 12 மாணவர்களையும் தேர்வு செய்து முதல் வரிசையில் அமர்த்தி வைத்த ஆசிரியரின் முகமோ சுருங்கிவிட்டது. தன் மேல் ஏதேனும் குற்றச்சாட்டு விழுந்து விடுமோ என்று பயப்பட்டார்.
உடனே அந்த ஆசிரியர் பதைபதைப்புடன் எழுந்து, இல்லே பெரியவா, பின் வரிசையில் உட்கார்ந்திருந்த மாணவர்களெல்லாம் அந்த அளவுக்கு தயாராகலை, அவாளுக்கு இன்னும் பயிற்சி வேணும் என்று ஏதோ சொல்ல துவங்க தன் வலக்கையை மேலே உயர்த்தி முன்னும் பின்னும் அசைத்து அவரை பேசாமல் இருக்குமாறு அமர்த்தினார் பெரியவா. அவ்வளவுதான், அந்த ஆசிரியரும் மற்றும் அங்கிருந்த அனைவருமே கப்சிப் ஆனார்கள். அடுத்து என்ன ஆகப் போகிறதோ என்று கவனிக்க துவங்கினார்கள். பெரியவாளின் உத்தரவுப்படி பின் வரிசையில் அமர்ந்திருந்த மாணவர்கள் அனைவரும் உற்சாகமாக முன்னால் வந்து அமர்ந்தனர். சங்கரனும் மிகுந்த ஆர்வத்துடன் வந்து பெரியவா பார்வை படும் இடத்தில் அமர்ந்தான். சங்கரனை பார்த்த பெரியவா. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.